இன்று மாற்றத்தினால், மாஸ்டருடைய மாற்றத்தினால் பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது. சர்வீஸ்ல உங்களை முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா அவங்க வந்து சூப்பர் நீங்க. அப்புறம் அவரு செஃப் அவரு செஃப் சாரு அவரும் ரொம்ப சந்தோஷம். அந்த டிராக்டருக்கு உதவி பண்ண அவரும் அந்த எல்லா மனசும் தாங்க, அவ்வளவுதாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சீங்கன்னா அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் இன்னும் பத்திரிகையாளர்களை நான் ரொம்ப நாளா சந்திக்காம இருக்கிறேன். நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். நான் ஒரு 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 நம்ம ஜேர்னி ஒன்று பண்ணிருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரஸ் மீட்ல உங்களை நான் தனியா சந்திக்கிறேன். அந்த அந்த நாட்களில் நான் நிறைய வேற சில விஷயங்கள் நல்லா பேசுவோம். இன்று மாற்றத்தினால், மாஸ்டருடைய மாற்றத்தினால், அந்த மாற்றத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை, அதாவது இது வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு தோணுது மாஸ்டர்ஜி. உண்மையாக ஒரு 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 பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது. ஏன்னா ஐடியா is the key. அந்த ஐடியா பெருசா வரப்போகுது. அது ஒரு அந்த அந்த நாள்ல நான் இன்னும் நிறைய அவரை பத்தி நான் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் ஏன்னா அது அது வேற லெவல். ஓகே, சூப்பர் மாஸ்டர்ஜி, thank you.
என்னது?
சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன். Actually
அவர் படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.
I am sorry, I I missed about Dhanush. Coach கதரா extraordinary actors actually. Actually Dhanush என்னன்னா, இந்த படத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்தீங்க. அஹ் அது வந்து எப்படியோ எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. I really regret actually. நான் சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன் actually. She is a fantabulous actress, fantabulous actor. Tamil அழகாக பேச தெரிஞ்ச ஒரு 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 நடிகர் அவங்க, ஆக்டர். ஸோ இந்த படத்தில் நல்லா பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ரவிஷிங்காக இருந்தாங்க. ஆம், சீக்கிரமே நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம். Thank you so much.
இல்லை, இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு இருக்க முடியாது எனக்கு. நான் வார்த்தைக்காக சொல்ல ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஆஹ் என் படங்கள் அடுத்தது வருது, அவர் கூட நடிக்க, ஐ மீன் அவர் படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட ஸ்பீச் வந்து மேக்ஸ் லாட் ஆஃப் சென்ஸ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பே பேசுகிற பேசுகிறத கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சதேன்னு சந்தோஷப்படுறோம் நாங்கள்லாம். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது எனக்கு. இந்த மேடையே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆஹ், மிகப்பெரிய மேடையாக நான் கருதுறேன். டெஃபினட்டாக எத்தனையோ ஃபிலிம் மேக்கர்ஸ் எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துருப்பேன். நான் எப்போவுமே நினைப்பேன் எல்லாரையுமே சமமாக மதிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். I think there are very few directors who does that. அது அது உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.